விவசாயிகளின் தற்கொலையை தடுக்க வலியுறுத்தி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் கூட்டுறவு வங்கியில் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய மாநில அரசின் பரிந்துரையை தொடர்ந்து நிராகரித்து வரும் ஆளுநர் கிரண்பேடியை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த விவசாய அமைப்பினர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட பெரியார் சிலையில் இருந்து ஊர்வலமாக சென்றனர். அப்போது MS Swaminathan குழு பரிந்துரையை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். இதனையடுத்து 200க்கும் மேற்பட்டோரை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
MS சுவாமிநாதனுடைய பரிந்துரையை மத்திய அரசாங்கம் ஏற்று விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய வகையில் 1 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் அறிவித்து விவசாயினுடைய விதை, பூச்சி மருந்து, இடுபொருள் இவைகளெல்லாம் தாராளமாக மானிய விலையிலே கிடைப்பதற்கான உத்தரவாதத்தை செய்ய வேண்டும். விவசாயிகள் வாங்கியிருக்கக்கூடிய தேசியமயமாக்கப்பட்ட வங்கியினுடைய கடன், கூட்டுறவு கடன், இந்த கடன் முழுவதும் தள்ளுபடி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும்.